Hi friends, welcome to Indhu'sinfo. E-certificate வந்து எல்லாருக்கும் டவுன்லோட் பண்ணுறதுல ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பார்ப்போம் என்னன்ட்டு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம சேனல் எல்லாருக்குமே வியூ ஆகும். பாருங்கள், நம்ம வாலண்டியர் ஐடி கேட்குது. வாலண்டியர் ஐடி கொடுத்தோன்னே சமர்ப்பிக்கன்னு வந்ததும் நெக்ஸ்ட் வந்து ஓடிபி போகுது நம்ம நம்பருக்கு. ஓடிபி வந்து உள்ளீடு செஞ்ச அப்புறம் ஓடிபி வெற்றிகரமாக சரிபார்க்கிட்டு இருந்தால் வருது. நெக்ஸ்ட்டு சர்டிஃபிகேட் டவுன்லோடை கொடுக்கும்பொழுது சர்டிஃபிகேட் ப்ரிவியூவில் பாருங்கள், இது மாதிரி எம்டி பேஜ் தான் இருக்குது. இது எல்லாருக்குமே இப்போ அப்படி தான் ஷோ ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து யாரும் பயப்படாதீங்க. இது வந்து டெக்னிக்கல் இஷ்யூனால தான் இது மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து சீக்கிரமாக ரெக்டிஃபை பண்ணிடுவாங்க. ஏன்னா எல்லாருமே வந்து ஒரே டைமில் சர்டிஃபிகேட் டவுன்லோட் ஆப்ஷன் கொடுக்கறதுனால தான் இது மாதிரி ஆயிருக்கு. நம்ம ஐடிக்குலையுமே அடிக்கடி நமக்கு ப்ராப்ளம் வரும் இல்லையா? ஒரு வாட்டி மொபைல் நம்பர் போட முடியாது, நம்ம அட்டண்டன்ஸ் யாருக்கும் வெரிஃபை காட்டாது, அது மாதிரி இஷ்யூ, சின்ன சின்ன இஷ்யூ வரும் இல்லையா? ஸோ அதை வந்து கிளியர் பண்ணி அகைன் வந்து சைட்டை வந்து அவங்க டெவலப் பண்ணி விடுவாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எதுவும் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ கண்டிப்பாக வரும். அகைன் வந்து அப்லோட் வந்தது நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.